சம்பவத்தை வைத்து ஒரு நோன்பை நிறைவேற்றுவதாக இருந்தாலும், ஒரு தொழுகையை நிறைவேற்றுவதாக இருந்தாலும், ஒரு திக்ரை சொல்வதாக இருந்தாலும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிப்பாக செய்திருப்பார்கள், அதை வழிகாட்டி இருப்பார்கள். ஆனால் இது போன்ற எந்த காரியத்தையும் அவர்கள் நமக்கு வழிகாட்டவில்லை. ஆனால் வழிகாட்டாத விஷயங்களை மக்களுக்கு மத்தியில் அதை ஒரு நன்மைக்குரிய காரியமாக அதை மட்டுமே செய்துவிட்டு கடந்து செல்லக்கூடியவர்களாக அநேகமான முஸ்லிம்களை இன்றைக்கு ஆலிம்கள் என்ற பெயரில் பலர் வழிகெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறொரு சந்தர்ப்பத்தில் சொல்லி காட்டுகின்றார்கள், மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். நான் கட்டளையிடாத எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அந்த காரியத்தை யார் செய்தாலும் அது அல்லாஹுவால் மறுக்கப்படும் என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்ன செய்தி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்போ மார்க்கத்தில் இல்லாத எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அந்த காரியத்தை நாம் ஒருபோதும் செய்துவிடக் கூடாது. இந்த மேராஜினுடைய தினத்துல மக்களில் பெரும்பாலானவர்கள் செய்யக்கூடிய இன்னொரு பிதாத்தான காரியம் என்ன தெரியுமா? சப்தமிட்டு திக்ரு செய்யக்கூடிய ராத்தீபுகளையும் குத்துபியத்துகளையும் ஓதக்கூடிய திக்ரு என்ற பெயரில் பள்ளிவாசலில் அல்லாஹுடைய இறை இல்லத்தில் அல்லாஹுடைய பெயரை அழைக்கின்றோம் என்ற பெயரில் சப்தமிட்டு ஒப்பாரி வைக்கக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கட்டளையிடக்கூடிய காரியம் என்ன தெரியுமா? அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகின்றான். ஏழாவது அத்தியாயத்தினுடைய இருநூத்தி ஐந்தாவது வசனத்துல சொல்லி காட்டுகின்றான், வகுப்புர் ரப்பக ஃபீ நஃப்ஸி, நீங்கள் உங்கள் இறைவனை எப்படி நினைவு கூற வேண்டும் என்று நமக்கு சொல்லி காட்டுகின்றான். எப்படி திக்ரு செய்யணும்? ஒரு சுபஹானல்லாஹ் சொல்வதாக இருந்தாலும் சரி, ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்வதாக இருந்தாலும் சரி, ஒரு அல்லாஹ் அக்பர் என்று சொல்வதாக இருந்தாலும் சரி, அதை நம்முடைய உள்ளத்தில் சொல்ல வேண்டும். வகுப்புர் ரப்பக ஃபீ நஃப்ஸிக் தலர்ருஅ வ கீஃபதன் வ தூனல் ஜஹ்ரி மினல் கவுல். உங்களுடைய வார்த்தையில சப்தம் இல்லாமல் பணிவோடு இறையச்சத்தோடு உங்களுடைய உள்ளத்தில் உங்களுடைய இறைவனை நீங்கள் நினைவு கூறுங்கள். அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகின்றான். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நாம திக்ரு செய்வதாக இருந்தால், அல்லாஹுவை நினைவு கூறுவதாக இருந்தால் எப்படி நினைவு கூறணும்? நம்முடைய உள்ளத்தில் நினைவு கூற வேண்டும்.